ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்த 7 நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா, இந்த 7 நாட்கள்ல தான் எதிர்பார்க்காத பல திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்கள் தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகுதுங்க. என்னங்க சொல்றீங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழப்போகிறோம். இதுல நீங்க அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை எப்படி உங்களால மட்டும் சொல்ல முடியும் என்பது போன்ற சில குழப்பங்களானது இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. ஏன்னா நம்முடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்லப்படுதுங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்க, இப்படி நீங்க கணிச்சு சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த அளவுக்குங்க நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% ஒரு 75% இந்த பொது பலன்களானது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய 25% அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்களானது அப்படியே ஓரளவுக்கு நடக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. இதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பாதிப்புகள் ஏற்படுவது எல்லாமே குறைவதோடு நீங்க நினைச்ச விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுங்க. ஸோ மகர ராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்துல எந்த விதமான ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரம் இது நல்லா, இது நடந்தால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இந்த வாரத்தில் எந்த விஷயங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது 3இல் இருக்கக்கூடிய ராசி அதிபதியானது செவ்வாயுடைய பார்வை பெறுவதால கூடுதல் உழைப்பின் மூலமாக ஆதாயத்தை பெறலாங்க. அதாவது நீங்க எப்போதும் உழைப்பதை தாண்டிலும் இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியா எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்கன்னா அதற்கேற்ப ஒரு அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழலானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மனித வளம், மருத்துவம், விவசாய தொழில் துறையில இருக்கக்கூடியவங்க, உணவகம், வாகனம், கட்டுமான பொருள் வியாபாரத்தில் நீண்ட கால நன்மையை தரக்கூடிய ஒரு தாராளமான முதலீடுகளை இப்போது செய்யலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய தொழிலில் ஏதாவது முதலீடு செய்யலாமா அப்படின்னு யோசனை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, அது தொடர்பான விஷயங்கள்ல நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் இப்போது தாராளமாக நீங்கள் இந்த வாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்க கொடுங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. அதாவது உங்களுக்கு எந்தவித அனுபவமும் இல்லாமல் ஒரு துறையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. காரணம் என்னன்னா, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இந்த தொழில் நான் ஸ்டார்ட் பண்ண எனக்கு நல்ல லாபமானது கிடைச்சிருந்துச்சு, அதனால நீயும் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த விஷயங்கள் உண்மைதானா அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிக்கோங்க. பிறகு அவங்க வந்து அந்த தொழிலை எப்படி கற்றுக்கிட்டாங்க, அந்த தொழிலை நாம் எப்படி கற்றுக்கணும், இதில் நாம் எப்படி ஷைன் ஆக முடியும் அப்படிங்கிற சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் வந்து தெரிஞ்சுக்கணுங்க. அதன் பிறகு அந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் சில நேரங்களில் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தாலுமே அதை நம்ம சமாளித்து வெளிவர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்க வேண்டும். ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் இதெல்லாம் எதையுமே தெரிவிச்சுக்காம தெரிஞ்சுக்காம ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தொகையை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதில் அவங்களால லாபத்தையும் எடுக்க முடியாது, போட்ட முதலையும் எடுக்க முடியாது. ஸோ முதலுக்கே பார்த்தீங்கன்னா நட்டம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இருக்க கொடுங்க.
மேலும் இனி வரப்போகின்ற நாட்களில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படின்னு நினைக்கின்ற பட்சத்தில், இல்லைனா ரொம்ப நாட்களாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்த்துட்டே இருக்கேன், அதெல்லாம் நான் நிறைய ரியலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, எப்படி நம்ம அணுகணும் ஒரு விஷயத்தை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் கற்றுக்கொண்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் தாராளமாக இந்த வாரத்தில் நீங்கள் முதலீடை ஸ்டார்ட் பண்ணலாங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. மேலும் அரசு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் திறமையாக செயல்பட்டு நிர்வாகத்துடைய நன்மதிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே அரசு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்ற மகர ராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. அதே சமயம் மகர ராசி நேயர்கள் எந்தவித தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க எப்போதும் செய்வதை காட்டிலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அதுல நீங்க உழைப்ப போடணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டுங்க. அப்படி உழைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வகையிலையும் மகர ராசி நேயர்களுக்கு சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் மனித வளம், மருத்துவம், விவசாய தொழில் துறையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தையும் உண்டாக்கக்கூடிய வகையில சூழலானது மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல ரியல் எஸ்டேட்ல புதிய திட்டங்களை தொடங்குவதாலையும் ஷேர் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா மசாலா நிறுவனம், இன்ஜினியரிங் நிறுவன பங்கு மூலமாகவும் பார்த்தீங்கன்னா லாபங்களானது ஏற்படக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா சூழலானது இருக்க போகிறது.
இருந்தாலுமே மகர ராசி நேயர்கள் ஷேர் மார்க்கெட்டில் எந்த ஷேர்ஸை வாங்கினா நமக்கு லாபம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த 1க்கு 2 முறை பார்த்தீங்கன்னா யோசித்து பார்த்து அது தொடர்பான விஷயங்கள் நிறையவற்றை பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் வாங்குவது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா ஒரு சிலர் நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாமையும் போகலாம். ஸோ ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்காம போகலாம். அப்போது நீங்கள் கேட்பீங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, நீங்கள் சொன்னதை நம்பி தாங்க நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம், ஆனால் எங்களுக்கு லாபமே இந்த வாரத்தில் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வெறும் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான ஷேர்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஷேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கக்கூடும். நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக எந்த ஷேர்ஸ் வாங்கினா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா நிறைய அனலைஸ் பண்ணணும். யாரெல்லாம் அப்படி நிறைய மெனக்கட்டு அனலைஸ் பண்ணி வாங்குறீங்களோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் மற்றவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற காரணத்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு பணத்தை எடுத்து ஏதாவது ஒரு ஷேரில் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெருசாக பார்த்தீங்கன்னா அதாவது லாபம் கிடைக்கும், ஆனால் ரொம்ப பெருசாக பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்காது. சில நேரங்களில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். அதுவே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ப்ராசஸாக போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ முழுக்க முழுக்க மகர ராசி நேயர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நாலேஜின் படி எது வாங்கலாம் எது வாங்கக்கூடாது, இந்த ஸ்டாக் இப்போ வாங்கினா பூம் ஆகுமா ஆகாதா, இல்லைனா ஏதாவது நஷ்டம் ஆகலாமா, மார்க்கெட்டிங் இப்பொழுது எப்படி இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஷேர்ஸ் வாங்கினீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாடு சென்று கற்பதற்கு உரிய ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு போகணும், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அப்ராட் போய் படிக்கணும், அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற நிறைய ஆசைகளானது இருக்க கொடுங்க. ஸோ அதற்கான ஒரு கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்களின் மூலமாக அவங்க எப்படி போனாங்க, எந்த வழியில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எப்படி நம்ம போகணும், எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், இங்கே இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு போனால் அது கரெக்டாக இருக்குமா, ஏன்னா ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து அங்கே போய் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஜாபை குவிக் பண்ணிவிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு 2 month 3 month wait பண்ணி நீங்கள் எல்லாமே பார்த்து அங்கே செலக்ட் ஆகலாம். இல்லைங்க நான் ஃபினான்ஷியலாகவே ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கேன், நான் போயிட்டு வேலைக்கு போனால் தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேமிலியவே ரன் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இங்கே இருக்கக்கூடிய ஜாபை குயிக் பண்ணிட்டு போவது சரியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா அங்கே போய் சிலருக்கு கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம் இல்லையா? ஸோ அப்போது உங்களுக்கு எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிரும். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாது. மீண்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் புதுசாக ஒரு வேலையும் தேட முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து யோசித்து செய்யுங்க. கணுக்கால், முட்டி, வயிற்று வலி ஏற்பட்டு சிகிச்சைகள் நீங்கள் கொடுங்க. முதியோர்களுக்கு தண்ணீர் பாட்டில தானம் கொடுப்பது, கோவில்களில் குளிர்ச்சியாக பானகம் நிவேத்திய பிரசாதனமாக கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள் செய்வது நன்மையை தரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.